வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. நம்ம பார்க்குற இந்த வீடு கோயம்புத்தூர் பேரூர் ரோடு பச்சாப்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க. காம்போ கலர் பெயிண்டிங் கொடுத்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் பார்க்கவே ப்ளசண்ட்டாக லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 1.5 சென்ட்டில் நார்த்து ஃபேஸிங்கில் வடக்க பார்த்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. வெளியே ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சைஸ் 5க்கு 3.5, 16க்கு 10 ஹால் கொடுத்து இன்னர் ஸ்டேர்கேஸ் கட்டியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் 8க்கு 6ன்னு கொடுத்து வால்ஸுக்கு brown with white colour tiles use பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 10க்கு 8 பெட்ரூம் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக சன்லைட் உள்ளே வர மாதிரி ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்து ட்ரிபிள் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் 2 பெட்ரூம் கொடுத்து 1.5 சென்ட்டில் இவ்வளோ பண்ண முடியுமான்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. எல்லா பாத்ரூம்ஸ்லேயும் first class premium sanitary wares use பண்ணியிருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து ஒரு 10க்கு 8ன்னு பெட்ரூம் கொடுத்து 1.5 சென்ட்டில் ஸ்பேஷியஸாக பியூட்டிஃபுல்லாக இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் 45 lakhs தான் சொல்கிறாங்க. Thank you.